Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலில் கருடன் தான் பார்த்துட்டு வரோம். ஏற்கனவே பார்ட் ஃபைவ் வரைக்கும் போயிட்டோம். இப்போ பார்ட் சிக்ஸ் பார்க்கலாம் வாங்க. பார்ட் ஃபைவ்ல இந்த ரெண்டு சைடு ரெக்கப்பட சொல்லியிருந்தேன். இந்த தலையில் இந்த நாமம் வரைக்கும் வந்திருந்தோம். இப்போ மேலே கிரீடம் போட்டுக்கலாம், காது வச்சுக்கலாம், இந்த மூக்கு போட்டுக்கலாம். இன்றைக்கி முடிச்சிடலாம். மேலே கிரீடம் போட ரெண்டரை அடி ஒயர் எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம இந்த எல்லோ கலரில் இன்னொரு லைன் வச்சுக்கலாம். ரெண்டு லைன் எல்லோ கலர் வச்சுட்டு மேலே ஒரு பூ போட்டுக்கலாம். சமமாக இருக்கும் போது நம்ம ஒயர் எங்கே வேணாலும் விட்டு எடுத்துக்கலாம். இந்த சைடில் இருக்க மணியில் ஒயரை விட்டுருக்கேன். லெஃப்ட் சைடு ஒயரில் மூணு மணி எல்லோ கலர் கோக்கணும். மூணாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க ஒரு மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி எல்லோ கலர் கோக்கணும். ரெண்டாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இதே போலயே இந்த லைன் ஃபுல்லும் போட்டு முடிச்சிடுங்க. கடைசி பூ போடும்போது இந்த மணியை சேர்க்கணும். மூணு மணி இருக்கும், ஒரு மணி கோக்கணும். எல்லோ கலரே தான். ரெண்டு இந்த லைன் மாதிரியே இன்னொரு லைன் போட்டுட்டு வாங்க. ரெண்டு லைன் போட்டுட்டு வாங்க. அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன். போடுவீங்கன்னு நினைக்கிறேன். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். கருடனோட இந்த ரெண்டு சைடும் ரெக்க போட சொன்னேன் இல்லைங்களா? மெரூன் கலர் இருந்தாலும் போட்டுக்கோங்க, இல்லை ஒயிட் கலரில் இருந்தாலும் போட்டுக்கோங்கன்னு சொன்னேன். நான் ஒயிட் கலரில் தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச கலரில் நீங்கள் போட்டுக்கோங்கன்னு சொன்னேன். ஒரு சைடு ரெக்க போட நாலு அடி ஒயர் தேவைப்பட்டது. அதாவது சிக்ஸ் எம்எம் மணிக்கு, சிக்ஸ் எம்எம் பீட்ஸுக்கு ஆறாம் நம்பர் மணிக்கு நாலு அடி ஒயர் தேவைப்பட்டது. ஒரு சிலர் அஞ்சாம் நம்பர்லேயும் போடுறேன்னு சொல்லியிருந்தீங்க. அவங்க இன்னும் கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கோங்க ஒயர்.
ஃபஸ்ட்டு லைனில் கடைசி பூ போட போகிறோம். ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். சைடு மணியை சேர்க்கணும். மூணு மணி இருக்கும். லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு மணி கோக்கணும். அந்த மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த லைன் முடிஞ்சிடுச்சு. இப்படியே வேணுன்றவங்க விட்டுடுங்க, இல்லை நான் இன்னொரு லைன் போடலான்னு இருக்கேன். ஃபஸ்ட்டு பூக்கு மூணு மணி கோக்கணும். அதுக்கடுத்து ரெண்டு ரெண்டு மணியே கோக்கணும். அப்படியே போட்டுகிட்டே வாங்க. இன்னொரு லைன் போட்டு முடிச்சுட்டு வாங்க. நானும் போட்டுட்டு வரேன். ரெண்டு லைன் எல்லோ கலரில் போடணும்னு சொல்லியிருந்தேன். ஒரு லைன் போட்டு காமிச்சேன், இன்னொரு லைன் மறுபடியும் போடுங்கன்னு சொல்லியிருந்தேன். ரெண்டு லைன் போட்டு முடிச்சிட்ருப்பீங்க. முடிச்சுட்டு உள்ளே காட்டன் ஃபில் பண்ணிவிடுங்க. அப்புறம் நாட் போட்டுட்டு ஒரு சைடு ஒயரில் ஒரு மணி கோர்த்து இந்த சைடு பூ போட்டுருங்க. இன்னொரு சைடு ஒயரை இந்த மணியில் குறுக்க விட்டு அதுக்கப்புறம் ஒரு மணி கோர்த்துட்டு இந்த மூணு மணிலையும் ஒயரை விட்டு எடுங்க. இந்த மூணு மணியில் ஒயரை விட்டு எடுத்து இந்த மணிலையும் குறுக்க விட்டு எடுக்கணும். புரியும்னு நினைக்கிறேன். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். இந்த மூணு மணிலையும் ஒயரை விட்டு எடுத்துட்டு இந்த மணிலையும் குறுக்க விட்டு எடுக்கணும். புரியுதான்னு பாருங்கள். இப்போ இந்த நாலு மணிலையும் ஒரு ஒரு பூ போட்டுட்டு நாட் போட்டு எக்ஸ்ட்ரா இருக்க ஒயரை கட் பண்ணி எடுத்துருங்க. புரியும்னு நினைக்கிறேன். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். இந்த கிரீடம் வந்து ஒரே லைன் போடுறவங்களா இருந்தால் ஒன்றரை அடி ஒயர் போதும். நான் ரெண்டு லைன் போட்டதுனால ரெண்டரை அடி ஒயர் எடுத்தேன். இங்கே மேலே ஒரு லைன் போட்டு முடிச்சிட்டோம். இப்போ நடுவில் ஒரு ரெட் கலர் மணி வச்சுக்கலாம். இல்லை நீங்கள் எல்லோ கலர் கூட வச்சுக்கலாம். உங்களுக்கு எந்த மணி விருப்பமோ அது ஒரு மணி வச்சுட்டு நாட் போட்டுருங்க. ஒரு மணி வந்து நான் ரெட் கலர் வச்சுருக்கேன். எக்ஸ்ட்ரா இருக்க ஒயரை நாட் போட்டுட்டு கட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் காது போட்டுக்கலாம், மூக்கு வச்சுக்கலாம். கருடனுக்கு ஒரு சைடு கம்மல் காது போட்டிருக்கேன். அதில் ஒரு க்ரீன் கலரில் கம்மல் வச்சுருக்கேன். உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குமோ அந்த கலர் நீங்கள் வச்சுக்கிங்க. இந்த கருடனில் ரெட் கலர் வச்சுருக்கேன். முக்கால் அடி ஒயர் எடுத்து ஒரு ஒயிட், ஒரு க்ரீன், ரெண்டு ஒயிட், நாலு மணி கோத்துருக்கேன். இந்த நாலாவது ஒயிட் கலர் மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதாவது நாலு மணி பூ போட போகிறோம்.
கருடனுக்கு ஒரு சைடு கம்மல் காது போட்டிருக்கேன். அதில் ஒரு க்ரீன் கலரில் கம்மல் வச்சுருக்கேன். உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குமோ அந்த கலர் நீங்கள் வச்சுக்கிங்க. இந்த கருடனில் ரெட் கலர் வச்சுருக்கேன். முக்கால் அடி ஒயர் எடுத்து ஒரு ஒயிட், ஒரு க்ரீன், ரெண்டு ஒயிட், நாலு மணி கோத்துருக்கேன். இந்த நாலாவது ஒயிட் கலர் மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதாவது நாலு மணி பூ போட போகிறோம். இப்போ இந்த சைடு மூணு மணி கோக்கணும். இந்த ஒயரை நல்லா கவனமாக பாருங்கள். லெஃப்ட் சைடு ஒயரை இந்த கருடனோட கண்ணுக்கு பக்கத்தில் இருக்கிற மணி நல்லா தெரியுதான்னு பாருங்கள். இதில் தான் இந்த ஒயரை விட்டு எடுக்கணும். இப்போது மூணு மணி கோத்துட்டு நாட் போட்டுடலாம். ஒயிட் கலர் மணி மூணு மணி கோக்கணும். மூணாவது மணியில் இந்த ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். நல்லா கவனமாக பாருங்கள். முக்கால் அடி ஒயர் எடுத்து ஒரு ஒயிட், ஒரு க்ரீன், ரெண்டு ஒயிட் கோக்கணும். ரெண்டாவது மணியில் இந்த சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். நாலு மணி பூ போடணும். லெஃப்ட் சைடு ஒயரை இந்த கண்ணுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒயிட் கலர் மணியில் விட்டு எடுக்கணும். அதில் மூணு மணி ஒயிட் கலர் கோக்கணும். இப்போ நாட் போட்டுடலாம். நாட் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்க ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணிங்களை விட்டு எடுத்துட்டு கட் பண்ணிடலாம். இந்த சைடு கம்மல் போட்டு முடிச்சாச்சு. காது கம்மல் ரெண்டும் போட்டு முடிச்சாச்சு. மேலே வந்து அஞ்சு மணி பூ வரும், கீழே நாலு மணி பூ வரும். அதில் ஒரு க்ரீன் கலர் வரும். புரியுதான்னு பாருங்கள். இதே போல் நீங்கள் இந்த சைடு போட்டுக்கோங்க. மேலே அஞ்சு மணி வரணும், கீழே நாலு மணி தனியாக வரணும். புரியும்னு நினைக்கிறேன். இதே போல் இன்னொரு சைடு போட்டுக்கோங்க. மூக்கு போட ப்ரௌன் கலர் மணி எடுத்துக்கலாம்.
கழுத்துலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு பூ, ரெண்டு பூ, ரெண்டு பூ விட்டுட்டு மூணாவது பூ. இப்படி பார்த்திங்கன்னா இந்த நாமம் வச்சுமே இதுலேருந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது பூ. இந்த நாலு மணியில் தான் போட போகிறோம். ஒன்றரை அடி ஒயர் எடுத்திருக்கேன். நீங்கள் ஃப்ரீயாக போடணுன்னா ரெண்டு அடி கூட எடுத்துக்கோங்க. இந்த நாலு மணிலேயும் நாலு மணி பூ போடணும். ஃபஸ்ட்டு பூவுக்கு மூணு மணி கோக்கணும். மூணாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். மறுபடியும் ரெண்டு மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த நாலு மணிலேயும் நாலு மணி பூ போட்டுட்டு வாங்க. நானும் போட்டுட்டு வரேன். ப்ரௌன் கலர் தான். முதல் பூவுக்கு மூணு மணி கோக்கணும். மூணாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து பூ போடும்போது ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும். அதே போல் தான் போடணும். கடைசி பூவுக்கு ஒரு மணி கோக்கணும். இந்த நாலு மணிலேயும் நாலு மணி பூ போட்டுட்டு வாங்க. நானும் போட்டுட்டு வரேன். இந்த நாலு மணிலேயும் நாலு மணி பூ போட சொல்லியிருந்தேன், போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கடைசி பூ போடும்போது ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். சைடு மணியும் சேர்க்கணும். மூணு மணி இருக்கும். லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு மணி கோக்கணும். அந்த மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். நாலு மணி பூ நாலு மணிலேயும் போட்டு முடித்தாச்சு. இப்போ இந்த ஒயரை ரைட் சைடு ஒயரை இந்த மூணு மணிலேயும் விட்டு எடுத்துடலாம். ஏன்னா இது தனித்தனியாக இருக்கும், புரியுதுங்களா? சேர்ந்த மாதிரி இருக்கும். இந்த மணிலையும் குறுக்க விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ பாருங்கள் நாலு மணியும் ஒன்றா சேர்ந்தாச்சு. இப்போ இந்த இந்த ரைட் சைடு ஒயரில் ஒரு மணி கோக்கணும். இந்த ஒயரை இந்த மணியில் குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த மேலே இருக்க மணியில் நிறைய வீடியோவில் இந்த மாதிரி பூ போட்டிருக்கோம், புரியுதான்னு பாருங்கள். இப்போ இந்த ஒயரை இந்த மணியில் குறுக்க விட்டு எடுக்கணும்.
நடுவில் ஒரு மணி வச்சுருக்கோம். இப்போ மேலே இருக்க இந்த ஒரு மணியில் ஒயர் இருக்குது. இப்போ நாலு மணி பூ ரெண்டு பூ போட போகிறோம். ரெண்டு பூ நாலு மணி பூ போட்டுட்டு நாட் போட்டுடலாம். ஒரு சைடு ஒயரில் ரெண்டு மணி, ஒரு சைடு ஒயரில் ஒரு மணி கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதே போல் இன்னொரு பூ போடணும். போட்டுட்டு நாட் போட்டுடலாம். நல்லா டைட்டாக இழுத்து போடுங்க. எக்ஸ்ட்ரா இருக்க ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணிங்களை விட்டு எடுத்து கட் பண்ணிவிடுங்க. எக்ஸ்ட்ரா இருக்க ஒயரை கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த ரெண்டு பூ வந்து மேலே தூக்குன மாதிரி தான் இருக்கும். நம்ம இப்படி வளைச்சி விட்டுடணும். அதாவது அந்த மூக்கு, கருடனோட மூக்கு, இது வாய், இது மூக்கு. வேணும்னா இங்கே ஒரு ரெட் கலர் மணி கூட வச்சுக்கலாம், இன்னும் பார்க்க நல்லாயிருக்கும். இப்படி கீழே புரியுதான்னு பாருங்கள். இந்த மாதிரி வச்சுக்கலாம். அவ்வளோதான், நம்ம போட்டு முடிச்சிட்டோம். இப்போ இந்த கயிறோட அளவுலாம் சொல்லிடுறேன், எத்தனை எத்தனை மணின்னு சொல்லிடுறேன். கழுத்தில் கையிலெல்லாம் இந்த கழுத்தில் போட்டதில் வந்துட்டு இந்த மாதிரி மணி கோத்துட்டு கீழே வந்து இந்த ஆறு மணி பூ போட்டுட்டு நடுவில் ஒரு நம்ம இங்கே மூக்கில் வச்ச மாதிரி இந்த மாதிரி ஒரு மணி, இந்த மாதிரி ஒரு மணி ரெட் கலர் வச்சுக்கிங்க. அது கொஞ்சம் டாலர் மாதிரி பார்க்க நல்லாயிருக்கும். அப்போது அந்த கீழே இருக்க ஒரு மணியை சேர்த்துக்குங்க. இந்த கீழே இருக்க இந்த கையில் இருக்க ஒரு மணியை சேர்த்துட்டு நாட் போட்டுக்குங்க. அஞ்சு மணி எல்லோ கலர் கோருங்க, ஒரு மணி கீழே வந்து இந்த ஒயிட் கலர் மணியை சேர்த்துக்குங்க. சேர்த்து நாட் போட்டுட்டு நடுவில் ஒரு மணி எல்லோ கலர் மணியை வச்சுக்கிங்க. நம்ம இங்கே வச்ச மாதிரி இந்த கைக்கெல்லாம் எத்தனை எத்தனை மணின்னு சொல்லிடுறேன். இந்த கழுத்தில் போட்டு மொத்தம் எத்தனை மணின்னு சொல்லிடுறேன். காலுக்கு எல்லாமே நீங்கள் அதே போல் போட்டு நாட் போட்டுக்குங்க. கைக்கு வந்து பன்னெண்டு மணி, இந்த நாலு சைடும் கைக்கு வந்து பன்னெண்டு மணி. உங்களுக்கே தெரியும், நீங்களே கோத்துட்டு உள்ள இந்த கைக்கு வந்து இந்த இடம் ஜாயின் பண்ணணும்.
அதாவது மூணாவது பூவில் ஒன்று ரெண்டு மூணு மூணு பூவுக்கு அப்புறம் இங்கே இங்கே விட்டு நம்ம இப்படி ஜாயின் பண்ணணும். இந்த எல்லோ போட்டோம் இல்லைங்களா, அதே தான் அதுக்கு மேலே இந்த எல்லோலாம் அதுக்கு தான் முதல்லே வச்சுது. அதுக்கு மேலே தான் இந்த கயிறு மாதிரி இந்த பீட்ஸ் கோக்கணும். எல்லோ கலர் இருந்ததுன்னா எல்லோ கலர் கோத்துக்குங்க. இல்லை உங்கள்கிட்ட இந்த கலர் இருந்ததுனாலும் இந்த கலரில் வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட எந்த கலர் இருக்கோ, ஃபைவ் எம்எம் இருந்தால் கூட நீங்கள் இந்த கயிறு மாடலுக்கு வச்சுக்கோங்க. இந்த கலர் எந்த கலர் இருந்தாலும் வச்சுக்கோங்க, நம்ம விருப்பம்தான். நான் இப்போது ஒன்று ஒன்றுத்துக்கும் அளவு சொல்லிடுறேன், எத்தனை எத்தனை மணின்னு சொல்லிடுறேன், நீங்கள் அதை நோட் பண்ணிக்கிங்க. கைக்கு வந்து பன்னெண்டு மணி, இந்த கையில் கட்டினது எல்லாமே நாலும் பன்னெண்டு மணி. இந்த காலுக்கு வந்து பதினஞ்சு மணி. நான் சொல்கிறது எல்லாம் சிக்ஸ் எம்எம் தான். ஃபைவ் எம்எம் போடுறவங்களுக்கு ஒரு மணி ரெண்டு மணி கம்மியாக வரும். காலுக்கு வந்து பதினஞ்சு மணி, கழுத்தில் வந்து இருபத்தி ஓரு மணி. இந்த டாலர் எல்லாம் சேர்த்து இருபத்தி ஓரு மணி வரும். உங்களுக்கே நீங்கள் கோக்கும் போது புரியும். இந்த மாலைக்கு வந்து ஐம்பத்தஞ்சு மணி, ஐம்பத்தஞ்சு மணி போட்டுட்டு இங்கே வந்து நாட் போட்டுருங்க, அப்போ தான் நிற்கும். இங்கே ஒரு மணியில் இந்த ரெண்டு சைடு ஒயரையும் உள்ளே விட்டு நாட் போட்டுருங்க, அப்போ தான் அது வந்து இப்படி நகராமல் அப்படியே நிற்கும். புரியும்னு நினைக்கிறேன். போட்டுட்டு வாங்க. அடுத்த வீடியோவில் யார் யார் எப்படி எப்படி போட்டிருக்கீங்கன்னு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.